கட்டா ஏய் வாழ பிடிக்கிற ஏய் மாடு கட்டா மாட கட்டு தம்பி அழகுடா. அதான் அந்த அந்த பேண்ட் மாட்டோட வெளியே நிற்போம். ஹலோ ஆறு ஆறு மாட்டை பிடிப்பா, மாட்டை பிடி, மாட்டை போடுறான் போடு.
தங்க காசு கொடுக்கப்படும்.
அழகு அழகு. ஏய் புடா புடா புடா. ஏய் அழகுடா, சூப்பரா, ஃபேண்டாஸ்டிக், அழகுடா, அழகு, அறப்புடா. அழகு. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
வாங்கிக்கப்பா தம்பி, இங்க வந்து தங்க காசு வாங்கிக்க. மாடு குடி மாடு தங்க
ஜான் பிரிட்டோ எம்சி வழங்க ஒரு தங்க காசு தம்பி வாங்கிக்க.
மாட்டை பிடிச்சு போங்க. மாட்டின் உரிமையாளர்
தம்பி அந்த
மாட்டை பிடிக்கப்பா.
மாடு ஜான் பிரிட்டோ 23 கவுன்சிலர் சார்பா கொண்டு வந்த மாடு.
மணியன் மணிசங்கர் மாடியா? ஏய் தம்பி மணிசங்கர் மாடு, வக்கீல் வக்கீல் மணிசங்கர் மாடியா?
வக்கீல் மதிசங்கர் மாடு.
ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு அண்டா, ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு அண்டா, ஒரு கட்லு. மாடு விளையாடுதுப்பா, கட்லு கொடு. மாட்டை புடி, மாட்டை புடிங்க, விரட்டி விடாத. நீங்க தூங்காதீங்க தம்பி.
மாடு குடிக்கிறவங்களுக்கு தங்க காசியா?
இங்க ஏதோ மாடு அடிக்க ஆள் இல்லையா?
மாடு குடிச்சா தங்க காசு.
பேஜ மாத்தி விடுங்க, பேஜ மாத்தி விடுங்க.
மாடு குடிச்சா தங்க காசியா? புரியா புரியா முடிச்ச.
ஏய் மாட்டை நிக்கிற மாட்டை புடிங்க, அடுத்த மாடு பாத்துட்டு இருக்கீங்க. இந்த மாடை பிடிச்சாவே தங்க காசு.
அடுத்த மாடு தீராம்பட்டி அருள் ஜோதி நினைவு மாடு.
ஆமா
கொட்டமேட்டுப்பட்டி குன்னத்தூர் மணியசோரி மாடு.
அப்ப அந்த கட்டில மட்டும் கொடுத்துருப்பா, மாடு வெற்றி பெற்றது. அழகுடா, சூப்பரா, நல்ல புடி புடி புடி.
ரவி ஓஎஃப்டி கொண்டு வந்த மாடு. கருங்குளம் லாரன்ஸ் மாடு. ரவி ஓஎஃப்டி. அடுத்த மாடு தீராம்பட்டி அருள்.
விட்டுரு விட்டுறியா?
கைத்த விட்டுருமா, கைத்த விட்டுரு, கைத்த விட்டுரு, கைத்த விட்டுருமா.
வாங்கி கொடு குடியா, வாங்கி கொடு குடு.
திருச்சி அந்தோணி
சைக்கிள் போ. ஏய், உன்னை சைக்கிள் தூக்கி போயிட்டமா? ஆமா, நீ வேற தள்ளி.
வீராம்பட்டி அந்தோணி குஞ்சை கொண்டு வந்த மாடு.
உன்னை சைக்கிள் இப்ப யாருமா வாங்கி போன நீ? எதுக்கு சைக்கிள் வாங்கி போன நீ?
அந்த மாடு பரிசு போடுங்கப்பா. அந்த மாடு பரிசு போடு. அந்த மாடு பரிசு போடுங்கப்பா.
மாட்டுக்கார மாட்டாவ துன்புறுத்தாத, மாட்டுக்கார மாடுகார துன்புறுத்தாத. நீ எல்லாம் போங்க அங்க முன்னாடி மாடு புடிவாங்க விளைவிக்கப்பா. போகுது. ஒரு கட்ல கட்ல கட்ல. ஏய், மாடு மாடு பேசுறாப்பா. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. மாடு பேசு.
ஜோசப் கொண்டு வந்த மாடு. கல்லாத்துப்பட்டு ஈடு ஜோசப் கொண்டு வந்த மாடு.
வீரப்பன் மகன் கார்த்திக் வழங்கும் ஒரு குக்கர். அழகுடா. கட்ல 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 கட்ல. கட்ல. விடாத விடாத. மாடு புடி மாடியா.
இத்தனை பேர் வந்து பேசலாங்க.
வர மாடு சீனி பானை. சகாய மேஸ்திரி வழங்கும் ஒரு சீனி பானை. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா. கையால அழகு அழகு அழகு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகு. சூப்பர் சூப்பர் சொல்றியா? அழகா. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. 247 முடியாது. ஏ மாடு மாடு மாடு. ஏ மாடா.
அடுத்த மாடு பெரிய நகரப்பட்டி கிருஷ்ணன் ராஜா மாடு. பெரிய நகரப்பட்டி கிருஷ்ணன் ராஜா மாடு.
ஏ பாத்து சூப்பர் சூப்பர் புடி மாடு புடி மாடு. வாயா.
அந்த மாடு மஞ்சம்பட்டி கூடத்தை யோப்பு மாடு.
மஞ்சம்பட்டி கூடத்து யோப்பு மாடு.
சிலம்பக்கார ஆரோக்கிய சாமி கான்ட்ராக்டர் வந்து ஒரு அண்டா, பெரிய மாடு பெரிய அண்டா கொடு.
அடுத்த மாடு செங்கலாக்குடி TRA Rajendran மாடு. செங்கலாக்குடி TRA Rajendran மாடு.
தீராம்பட்டி ஊர் பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
மாடு அடியே பாப்பா, மாடு அடியே போ,
வேணாமா?
தாண்டி போங்கப்பா.
சுத்து சுத்து சுத்து. விடுப்பா, விடு. மைக் இது ஒண்ணுதான் எடுக்கும் போல. ஆ ஆ போப்பா போப்பா, பொங்கல் வாழ்த்துருப்பா.
அடுத்த மாடு எடத்தெரு RTP மாடு. எடத்தெரு RTP மாடு ராஜா பிராய்லர்.
ஸ்ரீராம்ஜி ஊர் பொதுமக்கள் சார்பாக வர்ற மாட்டுக்கு அண்டா, சில்வர் அண்டா. மாட்டு என்ன அங்க பாரு.
அடுத்த மாடு கருத்துப்பட்டி சாராய கருப்பு கோயில் மாடு. கருத்துப்பட்டி சாராய கருப்பு கோயில் மாடு.
பூமாலைப்பட்டி ஆதிக்கம் வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஸ்ரீராம்ஜி மனோகர் வழங்கும் ஒரு அண்ணன் கூட. ஒருத்தர் வழங்கும் ஒரு தங்கா சார்பா.
அடுத்த மாடு ஜான் பீட்டர் குளத்தனாப்பட்டி முன்னாள் பெரியவா ஜான் மாடு.
ஹலோ, நீங்க எல்லாமே ஒண்ணு பண்ணலாம். நீங்க போய் வீடியோ போய் பாத்துருவோம், அங்க போய் வீடியோ போய் பாத்துருவோம்.
விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இந்த சுற்றுக்கு 6 மாடுகள் மட்டுமே உள்ளது. அடுத்த சுற்று
இளையராஜ் மாடு வருது. குளத்தூராம்பட்டி இளையராஜ் மாடு வருது.
ஹலோ,
நகர திமுக செயலாளர் MC மூப்பா செல்வா மாடு. MC மூப்பா செல்வா மாடு.
இன்னும் 6 மாடுகள் மட்டுமே
அப்படியா அப்படியா. செல்போன் செல்போன் இந்த மாட்டுக்கு பிடிக்கிறவங்களுக்கு செல்போன்.
எடவாப்பட்டி போதூர் மாடு. எடவாப்பட்டி மாடு.
செல்போன். ஆல்போ மொபைல்ஸ் வழங்கும் ஒரு செல்போன். மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
குட்டை சந்தியாகு மாடு.
இந்த மாடு, இந்த மாட்டுக்காரங்க இப்ப ஓட மாட்டுக்கு.
அடுத்த மாடு கீழப்பட்டி விஜய் பிரகாஷ் சாபா மாடு.
மாடு. இந்த மாட்டுடன் இந்த சுற்றானது நிறைவு பெறுகிறது.
அந்த பையனுக்கு பிரைஸ் கொடுப்பா, அந்த பையனுக்கு, உங்க பையனுக்கு.
அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் விழாப்பட்டி குப்புசாமி மாடு. விழாப்பட்டி குப்புசாமி மாடு.
தாமரைப்பாடி பிரவீன் மில்ஸ் வழங்க ஒரு குக்கர் வர்ற மாட்டுக்கு. அண்ணாமலை அண்ணாமலை ஏடிஎஸ் குரூப்ஸ் வாரம் வழங்கும்
புலி கோவில் மாடு. மதுரை மாவட்டம் சூரக்குண்டு புலி கோவில் மாடு.
சிலம்பக்கார ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. ஒரே ஒரு ஆள்.
பாரு. லாரி கறிக்கடை ஜாயிர் விசை மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு.
இது இது ஃபர்ஸ்ட் இந்த மாடு பரிசு கட்டலாமா வேணாம் பார்ப்போம்.
சிவா மாடு குட்டி புலி. எப்பா குட்டி புலி வருப்பா.
தாமரைப்பாடி பிரவீன் வீசி வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
அதான் தீராம்பட்டி கிட்டி சார்பாக வந்த மாடு. பணம் சேசுராஜ் மாடு. டேஞ்சர்.
ஏ மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். நானா கட்டல, ஆறா மாடு நானா கட்டல. பாய்க்கப்பா.
ஜேம்ஸ் சார்பாக வந்த மாடு. எம் திருக்கப்பட்டி வேல வித்தியா மாடு. குட்டி.
ஏ அவருக்கு என்ன?
வேற வருமா? வேல வித்தியா வருமா?
இங்க வா, இங்க வந்து வா. ஆஹா,
பண்ணை பாலமுருகன் மாடு.
சரியா மாட்டுக்காரையா?
சி பூசாரி பண்ணை பாலமுருகன் மாடு.
பாரு குட்டி மாடு அவரா.
வரப்போ மோடியா சுற்றுலாத்தன் சார்பாக வந்த மாடு. கரூர் சேர்வைக்காரன்பட்டி கந்தக்கார் வீட்டு மாடு.
ஐயா டாக்டர் கலையரசன் வழங்க ஒரு சொத்து பாத்திரம் ஒரு அண்ணன் கூட. ஸ்ரீராம்டி மனோகர் வழங்க ஒரு அண்ணன் கூட. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு புடி மாடு.
அடுத்த மாடு கோதராம்பட்டி ராஜ் மாடு.
ஸ்ரீராம்டி அம்பா ஜேம்ஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ். உதயம் ஜோதிஷ் வழங்கும் வந்து ஒரு அண்டா. மாடு பாடா மாடு புடி மாடு.
உசிலை ஜல்லிக்கட்டு கருப்பூர்
டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு சொந்த பாத்திரம் தீராம்பட்டி மனோசன். படுத்துக்க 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 போதும்.
காட்டாச மனோஜன் சார்பாக வந்த மாடு மலைவாரம்பட்டி மனசாசியார் மாடு கோவில் மாடு.
டிகே டேவிட் வந்து ஒரு தொங்க சர்வம் அழகா சிறப்பு வாங்கிக்க தம்பி.
கணேசன் மாடு.
மஞ்சப்பட்டி எலக்ட்ரிஷியன் சுதாகர் வந்து ஒரு சின்ன அண்டா. அம்மா ஈவினிங் கேம்ஸ் வந்து ஒரு கிஃப்ட். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் எந்த ஒரு நல்லா வெரி குட்.
கல்பத்தான்பட்டி கருப்பன் நினைவு மாடு. மாட்டின் உரிமையாளர் சச்சின் செல்வா மாடு.
குமரகுருபன் ஒரு தடவை சொல்லுப்பா. குமரகுருபர் மணப்பாறை வழங்கும் ஒரு ஃபேனு, டேபிள் ஃபேன்பா, டேபிள் ஃபேனு தம்பி. அங்க கலெக்ஷன் பாயிண்ட்ல மாட்டை திருப்புறாங்க என்கிட்ட. வா
தேங்காய் காலை குணா அவர்களின் RMS மலை.
தண்ணி இப்ப உள்ள இருந்து வந்தீங்க.
சொல்லுவோம்ப்பா.
தீராட்டி மைக்கேல் மகன் குருவி மீனா ஒரு கிஃப்ட் பாக்ஸ். தீராட்டி மகன்
பூசாரிப்பட்டி பட்டாசு பாவம் மாடு.
மெக்கானிக் தாஸ் மகன் வருஷா தேசி வந்து ஒரு குக்கர், ஒரு குக்கர்.
சிவன் கோயில் மாடுப்பா.
மாடு பின்னாலே வரலாம், அடி இல்ல.
எப்பா மாடு வந்துருச்சு.
ஓடி பாருங்க.
சூரிய கவுன்சிலர் சிவா கோயில் மாடு. கரூர் மாவட்டம் கரூர் நாராயணன் பிரதர்ஸ் சின்ன ரெட்டியப்பட்டி சிவன் கோயில் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர்கள் தோட்டத்தை எங்கிட்ட போங்க. உங்க மாடு வரலாம், தோட்டத்தை எங்கிட்ட போங்கப்பா.
அழகு சூப்பர் சீவி பாருங்க.
மாடு குடி மாடு.
கருப்பு
தாஸ் மெக்கானிக் மகள் வருஷா டைசி வழங்க ஒரு குக்கர் வர மாட்டேங்க. ஒரு வர மாட்டேங்குது குக்கர் கொண்டு மாட்டுக்கார மாட்டுக்கார ஒதுக்க மாட்டுக்கார ஒருத்தர் ஒருத்தர். 2 4 3 வாப்பா.
வெள்ளிப்பட்டி. அடுத்துடியா அடுத்துடியா அடுத்துடியா.
காயம் பண்ணா முன்னாடி கூட்டு வாங்க.
நிப்பாட்டு மாட்டு அவுக்கல
மாடு அடிக்காத, மாடு அடிக்காத, நிப்பாட்டு. மாடு அடிக்காத, நிப்பாட்டு.
எமர்ஜென்சி திறந்து விடுங்க.
எமர்ஜென்சி போப்பா முதல்ல. மாட்டு அடிக்காத, நிப்பாட்டு.
மாட்டுக்கார மாட்டுக்கார அங்கிட்டு போனா. ஹலோ தம்பி, மாட்டுக்கார
எலமலைப்பட்டி போர் ஏரி கருப்பு. எலமலைப்பட்டி ஏரி கருப்பு. காரி பிரபாகரன் மாடு.
பின்னாடி போப்பா, பின்னாடி போ.
முகவூர் கேடிஆர் பாய் பிரபாகரன் மாடு.
புடிக்கணும் புடிக்கணும்.
சந்திரப்பட்டி
கோட்டை வசந்தம் கொத்தமல்லி வழங்கும் ஒரு சிறுவர்பா.
ராசி பெரியண்ணசாமி கோயில் மாடு டான்சிங் ரோசி.
அடுத்து அண்ணன் மாட்டாப்புடி மாட்டாப்புடி.
கேசி மாடு மாட்டின் பேர் ராமு. சுத்தமாராமா மாடு சுத்தமாரா.
அண்ணன் செல்வம் வழங்கும் ஒரு பாட்டு. அம்மா ஈபி கேம்ஸ் வழங்கும் ஒரு ஹாட் பாட். ஒரு ஆள் மாடு வருது, மாடு வருது.
அவர் சார்பாக வந்தபோது சேவமணி பிச்சைமணி மணி ஓடும்.
ஐயா மாட்டு உரிமை சோழம் எங்கிட்டு போங்க, உங்க மாடு வர
ஐயா பிரைஸ் சொல்லத்தான் வேணாமா?
எல்லாம் மாடு நல்லா பிரைஸா போடுங்கப்பா.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் பா.
எல்லாம் மாடு ரிட்டர்ன் வர முடியாது, நான் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் மாடு பிரைஸ் போடுங்க.
ஏகே தங்க மாளிகை சார்பாக ஒரு
மாடுபிடி வீரருக்கு இளைஞர்கள் நாமே கொட்டுங்க. விழா கமிட்டியினர் மாடுபிடி கொள்ளாமல் மாட்டு
எல்லாம் மாடு வருதுப்பா, மாடு வருது. ஏ ஸ்டீபன் ராஜ் எலக்ட்ரீஷியன் மாடு. ஆமா, மாடு பிரைஸ் போடுங்க. ஸ்ரீபட்டி ஏ ஸ்டீபன் ராஜ் எலக்ட்ரீஷியன் மாடு.
இந்த விழா கமிட்டியில குச்சி வச்சுக்கிட்டு எனக்கு தான் வேஸ்ட் அடிக்கிறதா வச்சுக்கிறீங்க.
229 சிவனி சிவகுமார் சார்பாக
சார்பாக வந்த மாடு
டீஷர்ட் வாங்க, டீஷர்ட் வாங்க. ஏக தங்கமாளிகை வழங்கும் ஒரு அண்டா. ஒண்ணு, ஒருத்தர், ஒருத்தர், ஒருத்தர்.
AMK Kannan.
ரெண்டே பிடிக்காத, ஒரு ஆள் பிடி.
அடுத்த ஓட்டா, அடுத்த ஓட்டா.
இதெல்லாம் பிடிக்க ஆளே இல்ல. சொல்றதா வருவார். என்ன சொல்லுவோம், வாங்க.
அடுத்த மாடு மலையடிப்பட்டி சகாயமேரி நினைவு மாடு. கபிலா மஞ்சம்பட்டி விஸ்வநாத மாடுப்பா.
சிவன் சிவகுமார் வழங்கும் ஒரு சில்வர் குடம்.
மாட்டின் பெயர் சின்ன மருது.
226. வந்துட்டாங்க.
திருச்சி புலூர் சதீஷ் மாடு. மாட்டின் பெயர் சின்ன மருது.
இப்படி உள்ள நிப்பாட்டிட்டு எப்படி நடந்தது ஜல்லிக்கட்டு?
அப்பா, மாட்டை விளையாட விடுங்க.
மாடு
கட்ல கட்ல ஒரு
குடியாரா இல்ல?
மாப்பிள அடுத்து வாசிக்கலாமா?
தம்பி, கட்ல போடு.
பாத்துக்க மாப்பிள, அடுத்து வாசிக்கலாமா?
சரி, சரி, நிக்காத, நிக்காத, நிக்காத. எடுத்து நல்ல மாடெல்லாம் வச்சிருப்பா. வர மாட்டுக்கு
தீராம்பட்டி மணியார் சீமன் மாடு. மாடு வீரர் தமிழ் நினைவு மாடு. காரி.
குமரகுருபன் மணப்பாறை வழங்கும் ஒரு தான்.
வருகின்ற மாடு பெரிய கோட்டுப்பட்டி ஈபிகே ஜார்ஜ் புஷ் மாடுப்பா.
என்ஜிஓ காலனி
கோத்தராம்பட்டி ஜேம்ஸ் மாடு. தேவா முனிப்பா. ஏ முடி வருது, முடி வருது, முடிக்கிறத.
நாட்டாமை மகன் விக்டர் தினேஷ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
ஏய்
மாடு
உள்ளே குத்துடியா? ஏ உள்ளே குத்துடியா?
ஓ போய்
அடுத்த மறைஞ்சிருமாப்பா.
வர
முன்னாடி இருப்பா, முன்னாடி இருப்பா, மாட்டை முன்னாடி இரு.
வர மாட்டுக்கு ஜோஸ் சர்வீஸ் சென்டர் வழங்கும் ஒரு பேர். ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஏ வராது, வராது. தோர தட்டு அடியுமா? தோர அடி, தோர அடி. ரைட் மார்க் போயிருச்சுப்பா.